இதே நேரம் மற்றும் ஒரு முக்கியமான செய்தி, அரகல காலப்பகுதியிலிருந்து போராட்டம் ஆர்ப்பாட்டங்கள் இடம்பெற்ற காலப்பகுதியிலிருந்து இலங்கையில் இருந்த மிக முக்கியமான வெளிநாட்டு தூதுவராக செயற்பட்டவர் ஜூலி சங் அமெரிக்க தூதுவர் ஜனவரியில் போகிறார் என்பதாக தினக்குரல் பத்திரிகை மற்றும் ஒரு செய்தினை தந்திருக்கிறது. டொனால்டு ட்ரம்ப் பைடனுடைய காலப்பகுதியில் நியமித்த தூதுவர்களை இப்பொழுது மீண்டும் நாட்டுக்கு அழைத்திருக்கிறார். எனவே முப்பது நாடுகளைச் சேர்ந்த ராஜேந்திரிகளுக்கு மீள அழைப்பு விடுக்கப்பட்டிருப்பதாக இந்த செய்தி அமைகிறது. இலங்கைக்கான தூதுவர் உள்ளிட்ட மேலும் பல நாடுகளைச் சேர்ந்த அமெரிக்க தூதுவர்கள் மற்றும் முப்பது வரையான சிரேஷ்ட ராஜேந்திரிகளை மீள அழைக்க ட்ரம்ப் நிர்வாகம் நடவடிக்கை எடுத்திருக்கிறது. அமெரிக்க ஜனாதிபதி டொனால்டு ட்ரம்பின் கொள்கைக்கு பூர்ண ஒத்துழைப்பை வழங்குவதுடன் அமெரிக்க ராஜேந்திர கொள்கையை நடைமுறைப்படுத்தும் செயற்பாடுகளின் ஒரு நடவடிக்கையாக இந்த செயற்பாடு முன்னெடுக்கப்பட்டுள்ளது. அதற்கமைய இலங்கை உள்ளிட்ட இருபத்தி ஒன்பது நாடுகளைச் சேர்ந்த அமெரிக்க தூதுவர்கள் சிரேஷ்ட ராஜேந்திரிகளின் பதவிக்காலம் பதவிக்காலம் முடிவடைய இருக்கிறது என்பதாகவே இந்த செய்தியில் இவ்வாறு குறிப்பிடப்படுகிறது. குறிப்பாக ஜனவரி மாதத்துடன் நிறைவடைவதாக அமெரிக்க அரசினால் வெளியிடப்பட்டுள்ள உத்தியோகபூர்வ அறிவித்தலில் குறிப்பிடப்பட்டுள்ளது. இவ்வாறு மீள அழைப்பு விடுக்கப்பட்டுள்ள ராஜேந்திரிகள் முன்னாள் அமெரிக்க ஜனாதிபதி ஜோ பைடன் நிர்வாகத்தினரால் நியமிக்கப்பட்டவர்கள் என்றாலும் இதுவரை அந்த பதவிகளில் கடமையாற்றுவதற்கே வாய்ப்பளிக்கப்பட்டிருப்பதாக குறிப்பிடப்பட்டுள்ளது. பதிமூன்று ஆப்பிரிக்க நாடுகள், ஆறு ஆசிய நாடுகள், நான்கு ஐரோப்பிய நாடுகள், இரண்டு மத்திய கிழக்கு நாடுகள் மற்றும் இரு தெற்காசிய மற்றும் மத்திய ஆசிய நாடுகளில் தூதுவர்கள் மற்றும் ராஜேந்திரிகள் இவ்வாறு மீள அழைக்கப்படுகிறார்கள். இது தொடர்பில் அறிவிப்பு ஒன்று விடுத்து அமெரிக்க அரசு திணைக்களம் இதுபோன்ற மாற்றங்கள் எந்தவொரு நிர்வாகத்தினாலும் முன்னெடுக்கப்படும் செயற்பாடாகும். தூதுவர் ஒருவர் ஏதாவது ஒரு நாட்டுக்கு தெரிவு செய்யப்படும் ஜனாதிபதியின் பிரத்யேக பிரதிகள் என்பதோடு அவர்களின் கொள்கைகளை முன்னோக்கி கொண்டு செல்லும் பலர் அந்த நாடுகளுக்கு நியமிக்கும் பணிகள் ஜனாதிபதிகளின் உரிமை என்று அமெரிக்க அரசு திணைக்களம் இவ்வாறு அறிவித்திருக்கிறது.